Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம 8ஆம் வகுப்பு தமிழ் இயல் 2ல் இருக்கக்கூடிய தமிழர் மருத்துவம் நேர்காணல் அப்படிங்கிற உரைநடை பகுதிக்கான புக் பேக் ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். இது வந்து நியூ டெக்ஸ்ட் புக் 2025 வந்து மாற்றி இருக்காங்க. ஸோ லாஸ்ட் இயருக்கும் இந்த இயருக்கும் வந்து சில சேஞ்சஸ் இருக்குது. அதனால் வந்து இந்த புது டெக்ஸ்ட் புக்கை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஆன்சர்ஸ் வந்து பார்த்துடலாம். ஏற்கனவே வந்து இயல் 1 வந்து போட்டிருக்கோம். ஸோ அடுத்தடுத்து ஒவ்வொரு லெசனுக்காக போட்டிருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ வாங்க இப்போ வந்து புக் பேக் ஆன்சர் வந்து பார்த்துடலாம். ஸோ இப்போ 8ஆம் வகுப்பு தமிழ் பேஜ் நம்பர் 34, ஓகேங்களா? ஸோ இயல் 2ல் பேஜ் நம்பர் 34 இருக்கக்கூடிய மதிப்பீடு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, அதுக்கான விடைகளை வந்து இப்போ வந்து பார்த்துடுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்துடலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. வினா எண் 1, தொடக்க காலத்தில் மனிதர்கள் மருத்துவத்திற்கு டேஷ் பயன்படுத்தினர். ஸோ ஆரம்ப காலத்தில் வந்து மருத்துவத்திற்கு வந்து தாவரங்களை பயன்படுத்தினாங்களா, விலங்குகளை பயன்படுத்தினார்களா, உலோகங்களை பயன்படுத்தினார்களா, மருந்துகளை பயன்படுத்தினார்களா? ஓகேங்களா? ஸோ தொடக்க காலத்தில் அது வந்து கீவேர்டு. ஸோ இப்போ வந்து நம்ம மருந்து யூஸ் பண்ணுவோம். ஆனால் தொடக்க காலத்தில் வந்து என்னென்னாக்கா தாவரங்களை, இலை தழைகளை தான் யூஸ் பண்ணுவோம். சரிங்களா? ஸோ ஆன்சர் வந்து தாவரங்களை பயன்படுத்தினார், ஆப்ஷன் ஆ. செகண்ட் கொஸ்டின், தமிழர் மருத்துவத்தில் மருந்து என்பது டேஷ் நீட்சியாகவே இருந்தது. மருந்து என்பது எதனுடைய நீட்சி அப்படின்னு பார்த்தோம்னா அதற்கான சரியான விடை உணவின் நீட்சி, ஆப்ஷன் இ. மருந்து என்பது உணவின் நீட்சி. ஏன்னா உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தமிழர்கள் வந்து இருந்தாங்க, ஆப்ஷன் இ. நோய்கள் பெருக மனிதன் டேஷ் விட்டு விலகியது தான் முதன்மையான காரணம். கொஸ்டின் நம்பர் 3க்கு வந்து பார்த்தோம்னா நோய்கள் பெருக எது காரணம்? வீட்டை விட்டு விலகினார்களா, உணவை விட்டு விலகினார்களா, நாட்டை விட்டு விலகினார்களா, இயற்கையை விட்டு விலகினார் தான் காரணம். ஓகேங்களா? ஸோ எல்லாமே வந்து செயற்கை, ஃபாஸ்ட் ஃபுட்டு, இந்த மாதிரி ஜங்க் ஃபுட்டுக்கு நிறைய மாறிட்டாங்க இல்லையா? அதனால இயற்கையை விட்டு விலகினது தான் நோய்கள் பெருகுவதற்கான முதன்மையான காரணம். கொஸ்டின் நம்பர் 4 பாருங்க. சமையலறையில் செலவிடும் நேரம் டேஷ் செலவிடும் நேரமாகும். நல்வாழ்விற்காக. குருவினால கொஸ்டின் நம்பர் 1 பாருங்க. மருத்துவம் எப்போது தொடங்கியது? மருத்துவம் எப்போது தொடங்கியது? தொடக்க காலத்தில் மனிதனுக்கு நோய் வந்தபோது இயற்கை தாவரங்களை கொண்டு நோயை தீர்த்தான். அப்போதே மருத்துவம் தொடங்கியது. இதுதான் சரியான விடை. கொஸ்டின் நம்பர் 2 குருவினால நல்வாழ்விற்கு நாம் நாள்தோறும் செய்ய வேண்டியவை யாவை? நடைபயணம், யோகா, தியானம், மூச்சு பயிற்சி, 7 மணி நேர தூக்கம், 3 லிட்டர் தண்ணீர். இதுதான் வந்து நல்வாழ்விற்காக நாம் நாள்தோறும் செய்யக்கூடிய வை. அடுத்து கொஸ்டின் நம்பர் 3, தமிழர் மருத்துவத்தில் மருந்துகளாக பயன்படுவன யாவை? தமிழர் மருத்துவத்தில் மருந்துகளாக பயன்படுவன யாவை? தாவரங்களின் வேர், தழை, மூலிகை, தாது பொருட்கள் இதுதான் வந்து மருந்துகளாக பயன்படுகிறது. ஓகேங்களா? அடுத்து வந்து சிறுவினா, நோய் பெருக காரணம் என்ன? அது ஒரு கொஸ்டின். அடுத்து பள்ளி குழந்தைகளுக்கு மருத்துவர் கூறும் அறிவுரைகள் யாவை? ஸோ நோய் பெருக காரணம் என்ன? இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். நோய் பெருக முதல் காரணம் இயற்கையை விட்டு விலகியது தான். இது 1 மார்க்கில் கேட்பாங்க. சரிங்களா? அதனால் வந்து இது சிறுவினாலையும் படிச்சுக்கோங்க. இயற்கையை விட்டு விலகியது தான். உணவில் மாற்றம், மாசுகள் நிறைந்த சுற்றுச்சூழல், மன அழுத்தம் நோய் பெருக மற்றொரு காரணம். உணவுப் பொருட்களில் பூச்சிக்கொல்லிகளும் செயற்கை உரங்களும் பயன்படுத்துவதாலும் நோய் பெருகிறது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் பாயிண்ட் பை பாயிண்டாக எழுதுனீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து கொஸ்டின் நம்பர் 2 சிறுவினால பள்ளி குழந்தைகளுக்கு மருத்துவர் கூறும் அறிவுரைகள் யாவை? காய்கறிகள், கீரைகள், பழங்கள், சிறுதானியங்களை உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். கணினி, கைபேசியில் விளையாடுவதை தவிர்த்து ஓடியாடி விளையாட வேண்டும். உரிய நேரத்தில் உறங்க வேண்டும். அதிகாலையில் எழ வேண்டும். ஸோ இதெல்லாம் வந்து மருத்துவர் கூறும் அறிவுரைகள். அடுத்து நெடுவினா கொடுத்துருக்காங்க. தமிழர் மருத்துவத்தின் சிறப்புகளாக மருத்துவ செய்திகளை தொகுத்து எழுதுக. அடுத்து நெடுவினால நமக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு. தமிழர் மருத்துவத்தின் சிறப்புகளாக மருத்துவ செய்திகளை தொகுத்து எழுதுக. ஸோ அதில் ஒரு 4-5 பாயிண்ட் இருக்குது. ஸோ இதுக்கான ஆன்சருக்கான லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை நெடுவினாவும் எல்லாமே இருக்குது. அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை 8th students, teachers, parents குரூப்புக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.